பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல ஒரு வீடியோ வந்து பயங்கரமா வைரலாச்சு. ஒரு இஸ்லாமிய சகோதரி ரொம்ப அழகா பேசியிருக்காங்க, ரொம்ப அறிவுபூர்வமாக பேசியிருக்கிறாங்க. அதாவது அனைத்து தரப்பு மக்களுமே விவாதிக்க தயங்குகின்ற ஒரு விடயத்தை அவங்க துணிச்சலா வந்து பேசியிருக்கிறாங்க. அதாவது இந்த விதைகள் இருக்கு இல்லையா, விதைகள் நம்ம மண்ணில் ஊண்டி வைக்கிறோம் வச்சுக்கோங்களேன், அந்த விதை வந்து என்றாவது ஒரு நாள் வந்து விருட்சம் விடும். இல்லைன்னா அது மண்ணோட மண்ணாக மக்கி போவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஆனா கருத்தியல் விதை என்பது அவ்வாறு கிடையாது. கருத்தியல் விதை அவ்வாறு கிடையாது. அதே வேளையில கள போராட்ட விதை வந்து அவ்வாறு கிடையாது. அது ஒருபோதும் மக்கி போகாது. அது மாதிரிதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் விதைக்கின்ற ஒவ்வொரு கருத்தியல் விதைகளும் அது என்னைக்கா சொன்னாலும் விருட்சம் அடைந்து கொண்டேதான் இருக்கும். யாராவது ஒரு சில மக்களுடைய மனசுகள்ல அது துளிர்விட்டு கொண்டேதான் இருக்கும். அதனால அண்ணன் திருமாவர்களுடைய கருத்தியலுக்கு ஒருபோதும் அழிவுகள் கிடையாது. அதை நிரூபிக்கும் விதமாகத்தான் ஒரு இஸ்லாமிய சகோதரி ரொம்ப தெளிவா பேசியிருக்கிறாங்க. சோ அந்த வீடியோ நான் பிளே பண்றேன், அந்த வீடியோ நீங்களே பாருங்க.
தோழர்களுக்கு வணக்கம். நான் அஃப்ரின், விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து. சமீபத்தில் என்னை நேரடியாக சந்திச்ச ஒரு நபர் என்கிட்ட கேட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி இஸ்லாமியர்களுக்காக அப்படி என்ன செஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க. இதற்கு பதில் ரொம்ப பின்னாடிலாம் போக வேணாம். இப்போ சமீபத்தில் நடந்த இந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை பற்றி நம்ம எடுத்துக்கலாம். இந்த வக்ஃப் அப்படின்றது என்ன அப்படின்னா, இப்போ இந்த இஸ்லாம் மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் அந்த மதத்தின் மீது நம்பிக்கை காரணமாக அவங்களோட ப்ராப்பர்ட்டியை மதத்துக்காக டொனேட் பண்ணுவாங்க. அந்த டொனேட் பண்ணப்பட்ட குறிப்பிட்ட ப்ராப்பர்ட்டி ஒன்று அந்த மதத்துக்காகவோ இல்லை அப்படின்னா சோஷியல் வெல்ஃபேருக்காகவோ பயன்படுத்தப்படுவாங்க. இப்படி டொனேட் பண்ணப்பட்ட ப்ராப்பர்ட்டி தான் நம்ம வக்ஃப் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதை நிர்வகிக்கக்கூடிய அந்த ஒரு மேனேஜருடைய பேர் தான் நம்ம முத்தவல்லி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுல என்ன அமெண்ட்மெண்ட் கொண்டுட்டு வந்தாங்க அப்படின்னா, ஒரு ப்ராப்பர்ட்டி வக்கஃபோட தான் இருக்கு அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு ஃபார்மல் ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லை அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டியை ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இரண்டாவது, முஸ்லீம் அல்லாதவர்களை வக்ஃப் போர்ட்லையும் வக்ஃப் சென்டர் போர்ட்லையும் ஆட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டுட்டு வந்தாங்க. இந்த அமெண்ட்மெண்ட் மட்டும் தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த மாதிரி நிறைய அமெண்ட்மெண்ட் இருந்துச்சு. இதை எதிர்த்து இது சிறுபான்மை மக்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுறதாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பல விஷயங்கள் பேசினாலும், இதை எதிர்த்து நம்மளுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுப்ரீம் கோர்ட்ல இந்த அமெண்ட்மெண்ட் ஆக்டை ரிப்பீல் பண்ணணும் அப்படின்ற பெட்டிஷன் ஃபைல் பண்ணாங்க.
இந்த இஸ்லாமிய சகோதரி யாருன்னு தெரியல, நான் பல நாட்களாகவே சொல்லி கொண்டிருக்கின்ற ஒரு விடயத்தை அவங்க பதிவு பண்ணிக்கிறாங்க. தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் மட்டும் கிடையாது, இந்திய நாட்டினுடைய அரசியல் களம் இருக்கு இல்லையா, இந்திய நாட்டினுடைய அரசியல் களத்திலையும் கூட இஸ்லாமிய மக்களுக்கு நாங்க தான் பாதுகாவலர்கள் என்று சொல்லிக் கொள்கின்ற எந்த ஒரு அமைப்புமே செய்யாத துணிச்சலான போராட்டங்களை அண்ணன் திருமாவர்கள் மட்டும்தான் பண்ணியிருக்கிறார். தமிழ்நாட்டுல கூட எடுத்துங்க, தமிழ்நாட்டுல இருக்கிற இஸ்லாமிய அமைப்புகளும் கூட அண்ணன் திருமாவர்கள் செய்திருக்கின்ற இந்த போராட்டங்கள் மாதிரி யாரும் இதுவரைக்கும் பண்ணது கிடையாது. அந்த இஸ்லாமிய சகோதரி ஒரு சில தரவுகள் சொல்லியிருந்தாங்க, நாமளும் கூட சேர்த்து போட்டு இன்னும் ஒரு சில தரவுகளை சொல்லிடுவான். அந்த இஸ்லாமிய சகோதரி வந்து வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்திற்கு எதிராக அண்ணன் திருமா அவர்கள் நடத்திய போராட்டத்தை சொன்னாங்க. அதே மாதிரி திருச்சியில் நடைபெற்ற அந்த மாபெரும் கண்டன பேரணியை வந்து சொன்னாங்க, மதசார்பின்மை காப்போம் அப்படின்ற மாதிரி அந்த பேரணியை சொன்னாங்க. ஆனா கடந்த 2021 நம்ம மோடி அரசாங்கம் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க, ஈழத் தமிழர்களுக்கு எதிரான ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. சோ அந்த சட்டத்தை எதிர்த்து இந்திய நாட்டிலேயே ஒரு போராட்டம் நடத்திய ஒரு கட்சி எதுன்னு பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தை கட்சி தான். இன்னைக்கு இருக்க திராவிட முன்னேற்ற கழகமோ இதர பின் அமைப்பை சார்ந்தவர்களோ அவங்க எல்லாமே கண்டனங்கள் தெரிவிச்சாங்க. ஆனா களத்துல இறங்கி கள போராட்டங்கள் செய்யறாங்க தெரியுமா, அதுதான் ரொம்ப முதன்மையான விஷயம், முக்கியமான விஷயம். சோ கடந்த 2021 அண்ணன் திருமா அவர்கள் ஏறக்குறைய 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களை திரட்டி திருச்சியில மாபெரும் கண்டன பேரணி நடத்தினாரு. எதற்காக? இஸ்லாமிய மக்களுக்கு ஆதரவாக நடத்தினாரு, சிஏ சட்டத்திற்கு எதிராக நடத்தினாரு. ஆனா அகில இந்திய லெவல்ல சிஏ சட்டத்திற்கு எதிராக யாரும் இவ்வளோ பெரிய ஒரு கண்டன பேரணியை நடத்தியது கிடையாது. சோ இந்த தரவுகளை வந்து நம்ம அந்த இஸ்லாமிய சகோதரி சொல்லல, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் அந்த ஒரு இன்ஸ்டாகிராமுடைய வீடியோக்குள்ள வந்து எவ்வளவு பேச முடியும் அவ்வளவுதான் பேசியிருப்பாங்க. சோ அந்த அளவுக்கு பேசியிருக்காங்க. சோ இதை எல்லாரும் தெரிஞ்சுக்குங்க. அதே வேளையில அண்ணன் திருமா அவர்கள் இன்னும் பல போராட்டங்கள் பண்ணியிருக்காரு. நம்ம மதுரை மாவட்டத்துல அன்றைய தினத்துல வந்து தலித் இஸ்லாமியர் எழுச்சி நாள் அப்படின்னு சொல்லி ஒரு பேரணி நடத்தினாரு. அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் ஏறக்குறைய 30 ஆண்டு காலமாக மதுரை மாவட்டத்துல ஒவ்வொரு டிசம்பர் 6ஆம் தேதிக்குமே தலித் இஸ்லாமியர்கள் எழுச்சி நாள் அப்படின்ற மாதிரி ஒரு பேரணி வந்து நடத்துவாங்க. எதற்காக டிசம்பர் 6ஆம் தேதி நடத்துறாங்க? டிசம்பர் 6ஆம் தேதி தான் புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு நாள். டிசம்பர் 6ஆம் தேதி தான் பாபர் மசூதியை இடித்த தினம். சோ அதனால மதுரை மாவட்டத்துல அன்னைக்கு அறிவிச்சாரு, அதாவது தலித் இஸ்லாமியர்கள் எழுச்சி நாள் சொல்லி அறிவிச்சாரு. ஒவ்வொரு டிசம்பர் 6ஆம் தேதியும் மதுரை விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் பேரணி நடத்துவாங்க. கருஞ்சட்டையை போட்டுக்கிட்டு பேரணி நடத்துவாங்க. சோ அந்த அளவுக்கு கருத்தியலை ஊன்றி வைத்திருக்கின்ற ஒரு நபர் யார் பார்த்தோம்னா அது அண்ணன் திருமாவளவன் அவர்கள். சரிங்களா? சோ அதனால இந்த தரவுகளையும் நம்ம தோழர்கள் சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இது. அதே மாதிரி நம்ம மோடி அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா, மௌலானா ஆசாத் என்று சொல்லப்படுகின்ற ஒரு திட்டத்தை வந்து ரத்து பண்ணாங்க. அது ஸ்டடி சம்பந்தமான ஒரு திட்டம், அதை ரத்து பண்ணாங்க. அதாவது மௌலானா ஆசாத் அந்த திட்டம் எதற்காக அப்படின்னா, இஸ்லாமிய மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க தங்களுடைய ஆராய்ச்சி கல்விகள், இந்த பிஹெச்டின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த பிஹெச்டியில சமூக நல்லிணக்க கல்வியை வந்து இலவசமாக படிக்கலாம், ஸ்காலர்ஷிப்போட படிக்கலாம். ஸோ அந்த திட்டத்தை, எந்த திட்டத்தை, சமூக நல்லிணக்க படிப்புல பிஹெச்டி பண்ணலான்ற திட்டத்தை எடுத்தாங்க மோடி அரசாங்கம். ஸோ இதற்காக